அவர் சொல்லுவதை உற்று கேட்கிறார், உணர்ந்து மகிழ்கிறார். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. அதற்கு வாழுகின்ற வரலாற்று உதாரணம்தான் நம் தலைவர். வானத்து முற்றத்தில் நட்சத்திர நாணயங்கள் ஓடிப்பிடித்து விளையாடுகின்ற உய்யாரத்தைப் போல சிரிப்பை சிந்துகின்றார் சீரான நம் தலைவர். மருத்துவர் சுப்பிரமணியத்தோடு மனம் குளிர கைகுலுக்குகின்றார். இதே மருத்துவமனையில் எக்ஸ்ரே பிரிவில் பணியாற்றும் கோவையைச் சார்ந்த பிரேம் என்பவருக்கு உலர்ந்து விட்டது என்று சொல்லப்பட்ட கரத்தால் உறவை தெரிவிக்கிறார். இதோ இன்னொரு பாதுகாப்பு அதிகாரி ஆறுமுகம். நீங்கள் எனக்கு காவலா, இல்லை உங்களுக்கு நான் காவலா? குறும்பு சிரிப்பு, குலுங்கும் சிரிப்பு, ஒரு கோடி சந்திரர்கள் கூடி விளையாடும் குழந்தை சிரிப்பு. தேடி வருகிறார் நம் தலைவர். தெள்ளு தமிழ் உள்ளங்களே, அவரை பூரண குணமாக்கும் புனிதமான மருந்து உங்கள் கரங்களில். 24ஆம் தேதி புரட்சித் தலைவரின் புனித சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலும் இந்திரா காந்தி அம்மையாரின் கை சின்னத்திலும் நீங்கள் தருகின்ற வாக்கன்றோ அவரை வரலாறு ஆக்கும் அருமருந்து. இதய தலைவரே, எங்கள் இனிய முதல்வரே, முதல்வராக சென்றீர்கள், முதல்வராகவே வருவீர்கள். வழிமேல் விழி வைத்து உங்களுக்காக கிரீடம் சூட்ட காத்திருக்கிறோம் நாங்கள். மன்னவனே வருக, உந்தன் மகுடத்தை.